அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் நண்டு வெளியில் வருமா? அனைவருக்கும் தெரியாத மிகவும் சிறப்பு வாய்ந்த அரிய ஆன்மீக தகவல்கள் நிறைய உள்ளது. அவை அனைத்தும் கடவுளின் சக்தியில் நடைபெறுபவை. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கும். அவை நம்மில் பலருக்கும் தெரிந்தவையும் இருக்கும், சில தெரியாத விஷயங்களும் இருக்கும். ஆனால் அவை அனைத்துமே நம்மை வியக்கவும் பிரமிக்க வைக்கவும் கூடியவை. அவ்வாறு இயற்கை எழில் கொண்ட தஞ்சாவூர் மாவட்டம் வேப்பத்தூர் அருகில் உள்ளது திருந்துதேவன்குடியில் வீற்றிருக்கும் கற்கடேஸ்வரர் கோவில். ஒரு ஆச்சரியமான தகவல் உள்ளது. தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நாலு சிவாலயங்களில் நாற்பத்தி இரண்டாவது சிவாலயமாக அருள்மிகு கற்கடேஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் வேப்பத்தூர் அருகில் உள்ளது திருந்துதேவன்குடியில் உள்ளது. இரண்டு அம்பிகை சன்னதிகள் இக்கோவிலில் இருக்கின்றன. இந்த கோவிலின் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் இந்திரன் வாளால் வெட்டிய வெட்டுத் தழும்புகளும் சிவலிங்கத்தில் நண்டு நுழைந்து வெளியேறிய துவாரமும் இருக்கின்றன. ஆடி அமாவாசையும் பூர நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் இருபத்தி ஒரு குடம் காரம் பசும்பாலை கொண்டு இங்கிருக்கும் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்து நீராடினால் சிவலிங்கத்திலிருந்து நண்டு வெளியில் வந்து காட்சி கொடுக்கும் என்று வசிஷ்ட மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்திரனின் கர்வத்தின் காரணமான நண்டை வெட்ட முயன்றபோது அந்த வாள் தவறுதலாக சிவலிங்கத்தின் மீது பட்டதும் பதறினான். சிவபெருமான் தோன்றி அவனுக்கு அறிவுரை கூறியதும் வருந்தி திருந்தினான். தேவர்களின் தலைவர் திருந்திய இடம் என்பதால் இந்த தலம் திருத்துதேவன்குடி என்று வரலாறு கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.